அண்மை காலங்களாக வெளிநாடு அனுப்புவதாக கூறி நிறையவே மோசடி சம்பவங்கள் பதிவாகி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கனடா அரசாங்கமே பொறுப்பேற்று முன்னூறு போராளி குடும்பங்கள் மற்றும் மாவீரர் குடும்பங்களை வந்து கனடா அனுப்புவதாக கூறி ஒரு குழுவினர் வந்து மோசடியில் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கின்றன. ஆகவே இந்த ஒரு விடயத்தை பற்றி தான் நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். ஏனென்று சொல்லி சொன்னால் நிச்சயமாகவே இந்த மாவீரர் குடும்பம் என்றது வந்து போராளிகள் என்ற குடும்பங்கள் என்றது வந்து அவர்களினுடைய பெயரை வைத்து நிறைய பேர் வந்து நிறைய விதமான மோசடி சம்பவங்கள், நிறைய ஏமாற்று வேலைகளை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே அவர்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்க போறது கிடையாது. ஆனால் அவர்களினுடைய பெயரை வைத்து நிறைய பேர் வந்து இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டு வருகின்றார்கள். ஆகவே இதுல இருந்து ஒரு எச்சரிக்கை, ஒரு விழிப்புணர்வு வந்து போராளி குடும்பங்கள் மற்றும் மாவீரர் குடும்பங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டும். ஆகவே இந்த ஒரு ஏமா ஏமாற்ற சம்பவத்திலிருந்து அவர்கள் வந்து தப்பிக்க வேண்டும் என்றதுக்காக எந்த ஒரு விடயத்தை பற்றி இந்த காணொலியில் நாங்கள் பேசுவோம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஒரு சம்பவத்துல பாத்தீங்கன்னா கனடாவுக்கு கனடா அரசாங்கமே உங்களை பொறுப்பேற்று கூப்பிடுகின்றது அப்படி என்று சொல்லி யாரெல்லாம் நீங்கள் கனடாவிற்கு போக வேண்டும், அதாவது குறிப்பாக மாவீரர் மற்றும் போராளி குடும்பங்கள் வந்து யாரெல்லாம் கனடாவுக்கு போக வேண்டும் என்று சொல்லி விரும்புகின்றீர்களோ நீங்கள் வெறும் ஐந்து லட்சம் ரூபாய் தந்தால் போதும் என்கின்ற வகையில அவர்கள் வந்து அந்த பணத்தை வசூலித்து வருவதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக பாத்தீங்கன்னா தற்பொழுது கனடா மட்டுமின்றி எந்த ஒரு வெளிநாடுகளுக்கு செல்வதாக இருந்தாலும் ஒரு பெருமளவிலான பெருந்தொகையான ஒரு பணம் வந்து தேவைப்படும். அப்படி இருக்கின்ற பொழுது வெறும் ஐந்து லட்சம் ரூபாய் மட்டுமே போதும், கனடா அரசாங்கமே உங்களை பொறுப்பேற்கின்றது அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது தற்பொழுது இருக்கக்கூடிய நாட்டு சூழ நாட்டு சூழலுக்கும் அவர்களுடைய குடும்ப நிலைமைகளுக்கும் அவர்கள் வந்து வெறும் ஐந்து லட்சம் தானே என்று சொல்லிப்பட்டு முன் வருவார்கள். அவர்கள் எதை பற்றியுமே யோசிக்காமல் முன் வருவார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் அந்த அவர்கள் சொல்லக்கூடிய வசனங்கள் வந்து அவர்களுக்கு நம்பகத்தன்மையாக இருக்கும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இவ்வாறாக ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை வந்து வசூலித்து வருகின்றார்கள். அது மட்டுமின்றி இந்த ஒரு செயற்பாடு வந்து நாடு கடந்த அரசாங்கத்தின் ஏற்பாட்டில் அந்த அமைப்பின் பிரதானி உருத்திரகுமாரின் ஒழுங்கமைப்பில் கனடா அரசாங்கமே மாவீரர் போராளிகளின் குடும்பங்கள் கனடாவில் வசிப்பதற்கான விசாவை வழங்க முன்வந்துள்ளதாக கூறியே சிலர் இந்த மோசடியில் ஈடுபட்டு வருவதாக தெரிய வருகின்றது. ஆனால் குறிப்பிட்ட அந்த நபரை உருத்திரகுமார் அவர்களை தொடர்பு கொண்டு அவர் தெரிவிக்கின்ற பொழுது வந்து அவர் அவருடைய கருத்தை அவர் தெரிவிக்கின்ற பொழுது அப்படியான எந்த ஒரு நடவடிக்கையும் தங்களினுடைய தரப்பில் இருந்து எடுக்கப்படவில்லை என்று சொல்லியும் இது முற்றுமுழுதாக ஒரு அப்பட்டமான ஒரு மோசடி சம்பவம், மோசடி செயல். ஆகவே இதுல இருந்து யாருமே நீங்கள் உங்களினுடைய காசுகளை கொடுத்து ஏமாற வேண்டாம், இதுல இருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியும் அவர் சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாகவே இந்த ஒரு சம்பவம் வந்து அண்மை காலங்களாகவே நிறையவே பதிவாகி கொண்டிருக்கின்றது. இந்த போராளி மற்றும் மாவீரர் குடும்பங்களினுடைய பெயரை வைத்துக் கொண்டு நிறைய பேர் வந்து பணம் சம்பாதித்து நிறைய பேர் நன்றாக வாழ்கின்றார்கள். ஆனால் குறிப்பிட்ட அந்த ஒரு குடும்பத்துக்கு வந்து இன்னமுமே விடிவு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே இந்த ஒரு சம்பவத்தில இருந்து யாருமே நீங்கள் ஏமாறாமல் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக உங்களை யாராவது தொடர்பு கொண்டு இவ்வாறாக ஏதாவது கேட்டிருந்தால் அல்லட்டி இப்படியான சம்பவங்கள் உங்களுக்கு அருகில் நீங்கள் கேட்டிருந்தால் அவர்களையும் விழிப்பாக இருக்க சொல்லுங்கள். இந்த ஒரு சம்பவத்துல வந்து கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு சிலரும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணும் மற்றும் இலங்கையிலிருந்து இருவருமாகத்தான் இணைந்து இந்த ஒரு குழுவை செய்ய நடாத்தி வருவதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே இதுல இருந்து உடனடியாகவே இந்த ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான செயற்பாடுகளை முன்னெடுங்கள். நீங்கள் இந்த ஒரு பணத்தை கொடுத்து ஏமாறாமல் நீங்கள் தெளிவாக இருந்து கொள்ளுங்கள் என்றதை இந்த ஒரு இடத்துல தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆகவே இது தொடர்பாக நீங்க நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.